ஃப்ரெண்டோட வீட்டில் பூஜைன்னு சொல்லிட்டு மாலை கட்டி தரியான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டுங்க ஆறு மாலை கட்டி கொடுத்துருந்தேங்க. நாலு மாலை வந்து பார்த்தீங்கன்னா சாமிக்கு, ரெண்டு மாலை வந்து அவங்க பேரண்ட்ஸ்க்கு தாங்க கட்டி கொடுத்துருந்தேன். ஃபஸ்ட்டு மாலை வந்து இந்த கார்னிஷியா பூலிங்க, அங்கங்கே ஒயிட் அண்ட் க்ரீன் காம்பினேஷன் கொடுத்து மாலை கட்டிட்டேங்க. இதில் வந்து டூ ஃபீட்டில் ஒன்று, ஒன் ஃபீட்டில் ஒன்று கட்டியிருந்தேன். அதுக்கப்புறம் ரோஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் அண்ட் ஒயிட் ரோஸ் வச்சுட்டுங்க நடுவில் அங்கங்கே ஜிப்சி வந்து கொஞ்சம் நல்லா எடுப்பாக இருக்கும்ன்ட்டு அதையுமே வச்சு கட்டியாச்சுங்க. ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மம்ஸில் வந்துங்க எல்லோ ஒயிட்டு, நடுவில் வந்து அந்த பட்டன் ரோஸ் இருக்கு இல்லைங்களா, குட்டி குட்டியாக இருக்கும் இல்லைங்களா, அந்த ரோஸை வச்சு கட்டினேங்க. இருக்கிறதுலே இந்த மாலை தான் ரொம்ப வெயிட்டாக இருந்தது, பார்க்கறதுக்கு ரொம்ப எடுப்பாகவுமே இருந்ததுங்க. ஸோ எல்லா மாலையுமே கட்டிட்டு சாமிக்கு போடும்போது மனசுக்கு வந்து அவ்வளோ நிறைவாக இருந்ததுங்க. கைவலியில் எங்கே போச்சுன்னே தெரியல, அந்த அளவுக்கு வந்து ஹாப்பி ஆயிடுச்சு. மாலை வந்து எப்படி கட்டுறதுன்னு லாங் வீடியோவில் போஸ்ட் பண்ணியிருக்கிறேங்க, கண்டிப்பாக பாருங்கள். அப்புறம் உங்களுக்கு இந்த ஆறு மாலையில் எந்த மாலை பிடிச்சிருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள்.